Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பத்து. தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம் இருதயத்தில் பரிசுத்தத்தை காத்துக்கொள்வதே தேவனுக்கு உகந்த பாத்திரமாக மாற முடியும். நம்முடைய வீட்டில் ஏதாவது சுத்தமில்லாதிருந்தால் என்ன பண்ணுவோம்? அதை எடுத்து சுத்தம் பண்ணி வைப்போம் அல்லவா? அதுபோலதான் அசுத்தத்தினால் நிறைந்த நம் இருதயத்தை இப்போது அழுக்காய் இருக்கிறதை தண்ணீரால் கழுவி சுத்தம் பண்ணுவது போல நம்முடைய இருதயத்தின் பாவங்களை இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தை கொண்டு கழுவி சுத்தம் பண்ண வேண்டும். இப்போது நீங்கள் இருதயத்தினால் பாவம் செய்து அதை விட முடியாமல் என்ன பண்ணுவது என்று கூட தெரியாமல் மனதில் கஷ்டம் நிறைந்தவர்களாக இருக்கிறீர்களா? தேவன் உங்களுக்குள்ளும் சுத்த இருதயத்தை சிருஷ்டிப்பார். இருதயத்தில் சுத்தம் இல்லாமல் இருதயத்தில் பல பிரச்சனைகளோடும் இருக்கிறவர்களுக்கும் தேவனுடைய பரிசுத்த இருதயத்தை சிருஷ்டிப்பார். ஜெபிப்பதால் மட்டும் சுத்தமான இருதயத்தை பெற முடியாது. தேவனுடைய ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். நிலைவரமான பரிசுத்த ஆவியானவரை நம் இருதயத்தில் புதுப்பிக்க வேண்டும். உங்கள் இருதயத்தில் பாவமான காரியங்கள் இருந்தாலும் அல்லது இருதய நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் தேவனிடம் கேளுங்கள். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் என்று. ஏனென்றால் நம்முடைய இருதயம் பரிசுத்தமாயிருந்தால் ஆவியானவர் நம் இருதயத்தில் வாசம் செய்வார். அவர் வாசம் செய்யும்போது நம்முடைய வேண்டுதல்களெல்லாம் நமக்கு அருள் செய்வார். ஆமேன்.